வணக்கம் dpk talks. இரவு எட்டு மணிக்கு ஒளிபரப்பாகிற serial ஒன்று முடிவுக்கு வரப்போகுது. அது எந்த serial, என்ன சேனல்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரவு எட்டு மணிக்கு கலர்ஸ் தமிழில் சூப்பர் நேச்சுரல் ட்ராமாவாக ஒளிபரப்பாகிற serial தான் பிசாசினி serial. இந்த serial ஹிந்தியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டே முடிவடைஞ்சிருச்சு. நூற்றி பதினான்கு எபிசோடுகள் சூப்பர் நேச்சுரல் ட்ராமாவாக இந்த ஹிந்தி serial ஒரு மிகப்பெரிய ஹிட் சீரியலாக தான் ஹிந்தியில் இருந்திருக்கு. பிசாசினி serial தமிழில் கலர்ஸ் தமிழ் டப்பிங் பண்ணி திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. இந்த நிலையில் வர்ற வெள்ளிக்கிழமை முப்பத்தொன்னாம் தேதியோட இந்த serial முடிவடையுது. பிசாசினி serial முடிவடைகிறத தொடர்ந்து கலர்ஸ் தமிழில் அடுத்த வாரம் ஜூன் மூணாம் தேதி தொடங்கி இரவு எட்டு மணிலிருந்து காளி serial புதிதாக டப்பிங் பண்ணி வெளியிட போகிறாங்க. காளி சீரியலும் ஹிந்தியில் ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு serial தான். கண்டிப்பாக அடுத்த வாரம் ஜூன் மூணாம் தேதியிலிருந்து காளி serial இரவு எட்டு மணிக்கு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.